சித்த சுத்தி. அழகிய ஒரு ஸ்திரீயை பார்க்கும் பொழுது உலக மாதாவான தேவியை தியானிக்க வேண்டும். முன்னிற்கும் ஸ்திரீ உலக மாதாவின் பல உருவங்களில் ஒன்று என்று நினைவூட்டிக் கொண்டு, இது தேவியின் அவதாரம், உலக மாதா அழகாக இல்லாமல் வேறு எப்படி இருப்பாள்? அன்புக்குரிய என் தாய் மகாதேவி எனக்கு தரிசனம் தருகிறாள் என்று முன்னிற்கும் தாயை வணங்க வேண்டும். உள்ளத்தை குழந்தை பாவத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தாயை கண்டால் வேறு எண்ணங்களுக்கு இடம் ஏது? இந்த உபாயத்தை தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் முதலிலிருந்தே கையாண்டார். விவேகமும் கல்வியும் பெற்றவர்களும் கூட காம வேகத்துக்கு இரையாகிவிடுவதும் உண்டு. இந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள பகவான் ராமகிருஷ்ணர் உபதேசித்திருக்கும் இந்த உபாயம் மிகச் சிறந்த சாதனமாகும். பெண்ணுருவத்தை துவேஷிக்கலாகாது. பெண்களை தாழ்த்தியும் பேசலாகாது. வஞ்சக உருவம் என்று ஸ்திரீகளை இகழ்வது தவறு. தாயை வெறுக்கலாமா? இகழலாமா? மகா புனிதமான தேவியின் அவதாரம். இவள் நமக்கு தாய், அனைவருக்கும் தாய். மகாசக்தி உலகத்துக்கு மாதா. எங்கும் பரவி நிற்கும் பரம்பொருளே இந்த உருவம் எடுத்து நிற்கிறது. அதன் சௌந்தரியமும் புன்சிரிப்பும் தாய்க்குள்ள இயற்கையான பிரியத்தின் அடையாளம். தேவியை வணங்க வேண்டும். காமம் மறைந்து போகும். பகவான் ராமகிருஷ்ணர் உபதேசித்த இந்த உபாயத்தை பயன்படுத்தி கொண்டு பாருங்கள். மனம் தூய்மைப்படுவதை உடனே உணர்வீர்கள். அழகிய பெண் உருவத்தைக் கண்டு மனம் தடுமாறினால் உடனே அசோக மரத்தடியில் தவமிருந்த சீதாதேவியை தியானித்துக்கொள். ராட்சசர்களோடு சேருவாயா அல்லது ஹனுமான் காலில் வீழ்ந்து உன் உள்ளத்தில் உள்ள மாசை ஒப்புக்கொண்டு தாயின் அருளை தேடுவாயா? தேவி இந்த உருவத்தில் நின்று உன் பக்தியை அல்லவோ கேட்கிறாள். மூர்க்கனைப் போல் உன் காமத்தை கிளப்பிக் கொள்ளாதே. பொய்யை மெய்யாக கருதி மாளும் வழியை தேடிக்கொள்ளாதே. நன்மைக்கும் தீமைக்கும் ஊற்று நம் உள்ளத்தில் இருக்கிறது. அங்கே குடிக்கொள்ளும் எண்ணங்களே புறச் செயல்களாக உருவம் எடுக்கின்றன. புறச் செயல்தான் பெரிது. உள்ளத்திலிருப்பதை யாரும் அறியவில்லை என்று உள்ளத்தை வர வர அழுக்கு குட்டையாக போகவிடாதே. அப்படிச் செய்தால் வாழ்க்கைச் செயல்கள் அனைத்தும் தப்ப முடியாத வழியில் கெட்டுப் போகும். குடிநீர் எடுக்கும் கிணற்றில் அழுக்கு சேரும்படி விட்டால் ஊரின் ஆரோக்கிய நிலை கெட்டுப்போவது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயம் இதுவும்.